நாங்கள் இது வந்து சிவூரிப்பட்டி ரோடு விவிஆர் மகாலுக்கு இறக்கம், இந்த எம்ஜிஆர் நகர்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து பக்தர்கள்லாம் வந்து பாத யாத்திரை வர பக்தர்கள்லாம், பழனிக்கு வர பக்தர்கள்லாம் இந்த பாதையில் தான் நடந்து மலைக்கு இடும்ப கோயில் வழியாக போவாங்க. இப்போ வந்து இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் முள் கரடு முரடாக இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 மாதமாகவே இப்போ ரொம்ப நாளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 மாதமாக இருக்குது. இது பக்தர்கள்லாம் நிறைய கல் குத்துது அது இதுன்னு ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணி நடக்க முடியாமல் அவங்க ஏற்கனவே ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வர்றாங்க. அவங்க காலில் செருப்பு கூட இல்லாமல் வர்றாங்க. இந்த மாதிரி வந்து கல்லுலாம் குத்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாங்கள் எங்களால் தமிழக வெற்றி கழக சார்பாக ஏதோ எங்களால் முடிஞ்ச நாங்கள் தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கல்லுகளை குத்தாத மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த கொஞ்சம் சிகிரிப்பட்டி ஊராட்சி, இந்த ஆய்க்குடி இவங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் இதுக்கு நல்ல பாதையை போட்டு கொடுத்தாங்கன்னா, ஏதோ தார் சாலையோ இல்லை சிமெண்ட் சாலையோ ஏதோ ஒன்று போட்டு கொடுத்தாங்கன்னா பக்தர்கள் போக வர்றதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அவங்களும் சிரமம்லாம் போயிட்டு வருவாங்க. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழக வெற்றி கழக சார்பாக கேட்டுக்கிறாங்க.